பெற்றெடுத்த உள்ளம் என்றும் தெய்வம் தெய்வம், அவள் பேசுகின்ற வார்த்தை என்றும் மௌனம் மௌனம். இரத்தத்துடன் சேர்ந்ததிந்த பாசம் பாசம், அது நாள் கடந்து பிள்ளையுடன் பேசும் பேசும், அது நாள் கடந்து பிள்ளையுடன் பேசும் பேசும். பெற்றெடுத்த உள்ளம் என்றும் தெய்வம் தெய்வம். அன்றொரு நாள் மன்னன் சாலமன் அவையில் ஒரு விசித்திரமான வழக்கு வந்தது. இரண்டு தாய்மார்கள், ஒரு பிள்ளை. இருவருமே அதை தன் பிள்ளை என்கின்றார்கள். பிள்ளைக்கோ தன் தாய் யார் என்று சொல்ல தெரியவில்லை. மன்னன் சாலமன் யோசித்தான். ஒரு தாய்க்கு இரு பிள்ளை வருவதுண்டு, இரு தாய்க்கு ஒரு பிள்ளை வருவதுண்டோ? அசல் யாரோ நகல் யாரோ, அசல் யாரோ நகல் யாரோ அறியேன் என்று அதிசயித்த மன்னன் சொன்னான் முடிவில் ஒன்று. இரண்டு பேருமே அதை தன் பிள்ளை என்பதால், காவலா, அந்த குழந்தையை
இருபாதியாக்கி
இருவருக்கும் கொடுத்து விடு என்றான். காவலன் வந்தான், இறைவாளை எடுத்தான், அந்த மகவை இழுத்தான், வாளை ஓங்கினான், வாளை ஓங்கினான். மன்னா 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 வேண்டாம் என்று ஒரு பெண் கண்ணீர் வடிக்கின்றாள். மற்றொரு பெண்ணோ வாளை கண்டும் புன்னகை புரிகின்றாள், புன்னகை புரிகின்றாள். பிள்ளையின் உயிரோ பெரிதென கருதி அவளோ கதறுகிறாள். அவள்தான் உண்மை தாயென மன்னன் மகவை தருகின்றார், மகவை தருகின்றார். பெற்றெடுத்த உள்ளம் என்றும் தெய்வம் தெய்வம், அவள் பேசுகின்ற வார்த்தை என்றும் மௌனம் மௌனம். இரத்தத்துடன் சேர்ந்தது இந்த பாசம் பாசம், அது நாள் கடந்து பிள்ளையுடன் பேசும் பேசும். சக்தி வடிவானவளே அன்னை அன்னை, அவள் தான் அறிவாள் தான் வளர்த்த பிள்ளை பிள்ளை. அன்பு உள்ளங்கள், இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.